அனைவருக்கு வணக்கம். Nee naan Kadhal next week new promo. Muralikrishna இருந்துட்டு அபி அபி என்கிட்ட மோதாதுன்னு பல முறை நான் சொல்லியிருப்பேன், ஆனால் கேட்காது, நீ ஏன் தான் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறியோ தெரியலன்றாங்க. இப்போ கஷ்டப்படுறது யார் அபி? நீ தானே. ஆனால் நீ இந்த அளவுக்கு கஷ்டப்படுறத பார்க்கும்போது என் மனசுக்கே தாங்கலை, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கு. நான் பல டைம் சொல்லியிருப்பேன் இது மாதிரி வந்து என்னை போட்டு கொடுக்கணும்னு சொல்லாதட்டு, என்ன பண்ணுறது, நீ இதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும்னு முரளிகிருஷ்ணா மனசுல நினச்சிட்டு போயிடுறாங்க. அப்புறம் அபி இருந்துட்டு நம்மளுக்குன்னு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அந்த வாய்ப்பு இப்படி ஆகும்னு நான் நினச்சி பார்க்கலையே, எப்படியாச்சும் வந்து அந்த முரளிகிருஷ்ணாவுடைய முகத்தை கிழிக்கணுன்ட்டு எவ்வளவோ நான் பிளான் போட்டு வச்சிருந்தேன். ஆனால் அந்த பிளான் எல்லாமே வந்து இப்படி வந்து ஃபெயிலியர் ஆகும் நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலேன்ட்டு அபி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. இல்லை என்னைக்கா இருந்தாலே அந்த முரளிகிருஷ்ணாவுடைய ரகசியத்தை நம்ம கண்டிப்பாக உடச்சி ஆகணும், இவங்க ஏன் இப்படி சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்கன்னு ஒன்றுமே புரியலன்ட்டு அப்புறம் அவங்க விசாரிக்கும் போது முரளிகிருஷ்ணா வந்து நீங்கள் போனதுமே வந்து என்னை மிரட்டிட்டு போனாங்க, குடும்பத்தை வந்து கொன்றுவா அப்படின்ட்டு, வேறு வழி தெரியல மேடம், என்னை மன்னிச்சிருங்கன்ட்டு அபிகிட்ட ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்பாங்க. அதுக்கப்புறமா இருக்கட்டும் பரவாயில்லன்றாங்க. அப்போ தான் அபிக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அப்போ முரளிகிருஷ்ணாவுக்கு மெமரி லாஸ் ஆகலை, அவன் நடிச்சிட்டு இருக்கான், நடிச்சிட்டு இருக்கிறதுனால தான் போய் அவங்ககிட்ட பேசியிருக்கான் அப்படின்ட்டு எல்லா உண்மைகளுமே அபி தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து அபியுடைய பிளான் என்னன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.